ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம் எல்லோரும் ஆந்திராவில் இருக்கும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவஸ்தானம் அம்மாளை தரிசனம் செய்து கொண்டு வருவோம். இது நாயுடுபேட்டிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சின்ன கிராமத்தில் அமைந்திருக்கிறது. அவங்க தான் எங்கள் குலதெய்வம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மையார். பொதுவாக இந்த அம்மனுக்கு செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு கிழமைகளில் பொங்கல் வைப்பதற்கு உகந்த நாட்கள். பார்த்தீங்களா? அதான் தெலுங்குல அங்காள பரமேஸ்வரி அம்மவாரி தேவஸ்தானம் அப்படின்னா அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய கோவில். பார்த்தீங்களா? அப்புறம் அந்த வழியாக தான் வந்தோம் நம்ம. இந்த என்ட்ரன்ஸ், இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இறங்கி என்ட்ரன்ஸ்குள்ளே போனால் ரைட் சைடு வந்து தண்ணீர் தொட்டி இருக்கும். அங்கே கால் கைகள் அலம்பிக்கொண்டு, பார்த்தீங்களா, அலம்பிக்கொண்டு உள்ளே செல்ல வேண்டும். பார்த்தீங்களா, வர்றாங்க. நானும் கை கால் அலம்பிக்கொண்டு பின்னாடியே செல்கின்றேன். அதுதான் அம்மனுடைய கோவில், அங்காள பரமேஸ்வரனுடைய கோவில். எதிரில் உட்கார்ந்திருக்கிறார், அவர் தான் பூசாரி. பார்த்தேளா, அங்கே சேரில் அமைந்திருக்கிறார், அவர் தான் பூசாரி. இப்போது நாம் சென்னையிலிருந்து எடுத்துன்னு போனால் அந்த சாமான்கள், அதாவது பிரசாதத்துக்கு தேவைப்படும் அரிசி, பருப்பு, வெல்லம், பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்துக்கு சுத்தமாக கழுவி மஞ்சள் பூசி பொட்டு வச்சு எவ்வளோ பக்தியோட பொங்கல் வைப்பதற்கு ஒரு சுற்று கோவில் சுற்றும் சுற்றிட்டு பார்த்தீங்களா. இந்த வேப்ப மரத்துக்கு ஒரு கதையே இருக்குது. அது வந்து இந்த கோவில் சின்ன கோவிலாக இருக்கும்போது வச்சாங்களாம். அந்த கோவிலும் வளர்ந்தது, இந்த வேப்ப மரமும் வளர்ந்தது. அதுக்கு முன்னாடி செம்பருத்தி பூக்களினுடைய செடி வச்சுருந்தாங்களாம். அதையும் இதையும் இரண்டுமே வளர்ந்து இது பெருசாக பெருசாக செம்பருத்தி செடி போய்விட்டது. இதுதான் அதனுடைய வயசு சுமார் 80 வருஷத்துக்கு மேலே இருக்கும். பார்த்தீங்களா, இந்த பொங்கல் வைப்பதற்காக அங்கே போகிறாங்க. அந்த அடுப்பு சிமெண்ட்லவே செய்திருக்காங்க. இந்த மழை வருதுன்னு சொல்லி எதிரில் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த பில்டிங்கு, அந்த புதுசாக கட்டுறாங்களே, அந்த தெரியுது பார்த்தீங்களா. இது வந்து சமையலறை. இந்த பக்கம் என்ட்ரன்ஸ் வந்து அங்கே சாமான் கீமான் வச்சுக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, அதுக்காக அங்கே ஒரு சின்ன பில்டிங் கட்டுறாங்க புதுசாக. ஏன்னா மழை வரும்போது அங்கே நம்ம இது செய்ய முடியாது, பொங்கல் செய்ய முடியாது அல்லவா, அதற்காக. பார்த்தீங்களா, ரெடி ஆகிக்கொண்டே இருக்கிறது. அங்கே பூசாரி அபிஷேகத்துக்காக எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கின்றார். இங்கே அபிஷேகமே முடிஞ்ச உடனே அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுவதற்காக சக்கரை பொங்கல். பொதுவாக வெள்ளிக்கிழமை இன்னும் நல்ல நாள். ஆனால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடாததால் பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை என்றுதான் இந்த காது குத்து, தலைமுடி எடுக்கிறவங்க எல்லாம் அன்றைக்கி தான் செய்வாங்க. பார்த்தீங்களா, இவர் எல்லாம் ரெடி பண்ணிட்டு அம்பாளுக்கு அபிஷேகம். முதலில் மஞ்சளில் கொஞ்சம் குங்குமம் வைத்து எல்லாம் கலக்கிறார் பாருங்க. கலந்து அதில் வந்து அபிஷேகம் பண்ணுவார். ஃபஸ்ட்டு தண்ணீர் ஊற்றி விட்டார். ஃபஸ்ட்டு தண்ணீர் ஊற்றி விட்டு இரண்டாவதாக மஞ்சள் குங்குமத்தோடு அபிஷேகம் பண்ணுறார். பார்த்தீங்களா, செய்கிறாங்க. ஆனால் சக்கரை பொங்கல் வைப்பதற்கு வெள்ளிக்கிழமை உகந்த நாள். பார்த்தீங்களா, அபிஷேகம், மஞ்சள் குங்குமம் அபிஷேகம் அம்மனுக்கு. பாருங்கள் எவ்வளோ நன்றாக இருக்கிறது. இப்போ வந்து அபிஷேகம் முடிஞ்ச உடனே கற்பூர ஹாரதி. எல்லா கோவில்களிலும் அபிஷேகம், ஃபஸ்ட்டு அபிஷேகம் முடிஞ்ச உடனே கற்பூர ஆரத்தி காட்டுவாங்க. அது வந்து நம்ம கண்ணில் ஒத்திக்கின்னு பிரார்த்தனை செய்வோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இங்கே பொங்கல் ரெடி ஆகிக்கொண்டே இருக்கிறது. பொங்குகிறத பார்த்தேளா? ஆஹா, அதான் பொங்கின உடனே பார்த்தீங்களா, கீழே கற்பூரம் வச்சு அந்த ஆச்சாரம், ஆச்சாரம் என்றால் அதுதான். அந்த ஆச்சாரமாக இங்கே பொங்கலுக்கு கூட கற்பூர ஹாரதி காட்டுகின்றார்கள்.
பார்த்தீங்களா? அந்த மாதிரி கற்பூர ஆரத்தி கும்பிட்டு அது இனிமேல் வந்து அதில் போட வேண்டியது வெல்லம். அதில் அப்போ வந்தாச்சு, இங்கே வந்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா, தயிராபிஷேகம். அந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே தயிர். ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அம்மாவுக்கு பௌர்ணமி அன்னைக்கு அது எப்போ வந்தாலும், வெள்ளி வந்தால் இன்னும் நல்லது. ஐந்து தேங்காய் வாங்கி உடைத்து, அது 10, பாதி முடி, பாதி முடி 10 ஆகும் இல்லையா? அதில் ஒன்பது முடி எடுத்து பாருங்கள். அந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவதாயே நமோ நம. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவதாயே நமோ நம. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவதாயே நமோ நம. பாகிமாம், பாகிமாம், பாகிமாம். அந்த தயிர் இதெல்லாம் வந்து நம்ம பிரசாதமாக கொடுப்பார் அந்த பூசாரி. அந்த ஒன்பது முடிகள் ஒன்று தனியாக வச்சுட்டு அந்த ஒன்பது முடி, அந்த ஒன்பது பாதி தேங்காய் இது இருக்கு இல்லையா, அதில் வந்து நெய் ஊற்றி தீபத்தை ஏற்றி சக்கரை பொங்கல் நைவேத்தியமாக செய்து நிவேதனை செய்து நாம் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும் என்பார்கள். இது பெரியோர்களால் சொல்லப்பட்டது. அதனால் நடந்திருக்கும். அதனால தான் முன்னோர்கள் சொல்லப்பட்டனர். இப்பொழுது பாலாபிஷேகம். ஆனால் ஒன்று, எந்த அபிஷேகத்தை நீங்கள் தவிர்த்தினாலும் பாலாபிஷேகத்தை மட்டும் கண்டிப்பாக பார்க்கணும், எந்த தெய்வமாக இருந்தாலும். பார்த்தீங்களா? பாலாபிஷேகம் முடிஞ்ச உடனே கற்பூர ஆரத்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவதாயே நமோ நம. அவ்வளோ தண்ணீர் அபிஷேகம். அதுக்கப்புறம் இப்பெல்லாம் காலம் முத்து போச்சு. அதனால் உண்மையான பக்தர்களே இல்லை, கௌரவத்துக்காக பக்தி ஆகிவிட்டது. இது ஒரு நாள் வந்து அம்மனுக்கு பொதுவாக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை செய்வாங்க இல்லையா? இப்போ எல்லாமே வந்து அவங்க கவுசெல்லாம் வந்து அந்த நாட்களிலே சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லி புதன்கிழமை வச்சுக்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. வச்சுக்கவே கூடாது. நீங்கள் எது நினச்சி செய்தாலும் அது நடக்கவே நடக்காது. நம்ம சாப்பிட்றதுக்காகவா நம்ம வந்து கடா வெட்டி அம்மனுக்கு செய்கிறோம்? அம்மனுக்காக செய்கிறோம். அம்மன் சாப்பிடாததுனால நம்ம சாப்பிட்றோம். நம்ம வந்து நம்ம 10 பேர் நம்ம சொந்தக்காரங்க கூப்பிட்டு நம்ம ஏன் செய்கிறோம்னா எல்லோருக்கும் நம்ம அன்னதானம் மாதிரி நம்ம பண்ணுறோம். அது வந்து இவங்க வந்து எங்கள் தங்கச்சி செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டாங்க, எங்கள் மூத்தார் வந்து வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டாங்க, அதனால் நாங்கள் புதன்கிழமை வச்சுக்கணும். அந்த மாதிரி சாப்பிட்றதுக்காக வச்சுக்கிறதுக்கு எந்த கிழமை வேணும் வச்சுக்கலாம். அம்மனுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அது வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். பார்த்தீங்களா? இப்போ வந்து என்ன நடந்ததுன்னா, பன்னீர் கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அந்த மாதிரி ஆகிப்போச்சு பக்திகள். இப்போது பொங்கல் விஷயத்துக்கு வந்தால் அரிசி, பருப்பு, வெல்லம், நெய், முந்திரி பருப்பு பார்த்தீங்களா? இப்போ வந்து பன்னீரோட செய்கிறாங்க. முதல்ல தேனாபிஷேகம் இதுக்கு முன்னாடி நடந்தது, இப்போ பன்னீர் பார்த்தீங்களா? இந்த அம்மா தேங்காய், பழம் எல்லாமே இங்கேருந்து சென்னையிலேருந்து வாங்கின்னு போனாங்க. மாலை, சேலை, அம்மனுக்கு மல்லிகைப்பூ, தேங்காய், எலுமிச்சை பழம், வாழைப்பழம், அப்புறம் வந்து மற்றதெல்லாம் எல்லா பொருளும் வாங்கியிருக்கிறாங்க. ஊதுவத்தி, கற்பூரம் எல்லாமே நம்ம இங்கேருந்தா வாங்கிட்டு போகிறோம். அந்த சின்ன கிராமம், குக்கிராமம்னு சொல்லுவாங்களே, அங்கே இந்த அளவுக்கு எல்லாமே கிடைக்காது. பார்த்தீங்களா? இது இரண்டாவது சுத்து. முதல்ல அந்த பொங்கல் வைப்பதற்காக அரிசி, பருப்பு, தண்ணீர் அந்த பாத்திரத்தில் சுத்தமாக மஞ்சள் பூசி பொட்டு வச்சு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தாங்களா? இது இரண்டாவது சுற்று. அங்கே அபிஷேகம் முடிஞ்சு ரெடியாக இருக்கிறார் பூசாரி. பூசாரன்னா சாமியார் கிடையாது, ஐயர் கிடையாது. இவங்க வந்து அந்த கிராமங்களில் இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க அதாவது அவங்க வாரிசுகள் ஆரம்பத்துலேருந்து இருப்பாங்க.
இவங்க வந்து ஒரு பிள்ளை இல்லது ஆச்சாரி, இவங்க இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க தான் செய்வாங்க. அவங்க பரம்பரையாக அவங்க தாத்தா, அவங்க அப்பா, இப்போ ஒரு இவர், இதுக்கப்புறம் ஒரு புள்ள இருந்தால் இவங்க, அவங்க இல்லைன்னா அவங்க தம்பி, அந்த மாதிரி பரம்பரை பரம்பரையாக லேடிஸ் கூட செய்வாங்க. அவங்க வயசாகி போச்சுன்னா அவங்க அம்மாவோ இல்லை இவங்க சம்சாரமோ அந்த மாதிரி செய்வாங்க. இப்போ வந்து சேலை ரெடி பண்ணிவிட்டு அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. சேலை கட்டி அந்த மாலைகளெல்லாம் அணிவித்து எல்லாம் அலங்காரம் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா? சூரியன் காலையிலிருந்தே சூரியன் இல்லை, இப்போ தான் சூரியன் கூட வர்றார் அபிஷேகத்தை, அம்மனுடைய அபிஷேகத்தை பார்ப்பதற்கு. பார்த்தீங்களா? ரெடி ஆகி போச்சு. பார்த்தீங்களா? இனிமேல் அதில் வந்து நெய், முந்திரி பருப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது போடணும். எதுக்குன்னா முந்திரி பருப்பு நெய் நல்ல சுவைக்காக, பச்சை கற்பூரம் ஏலக்காய் வந்து நல்ல வாசனைக்காக. அப்படி போட்டால் தான் பார்த்தீங்களா? ஆஹா, முந்திரி பருப்பு, ஒரிஜினல் நெய். கிராமங்களில் பால், அந்த தயிர், இந்த நெய் இதெல்லாம் ஒரிஜினலாக தான் கிடைக்கும். இங்கே நம்ம இங்கே மெட்ராஸில் வியாபாரத்துக்காக வாங்குறாங்க இல்லையா, அதில் ரகரகமான பசு நெய் இருக்கும். இந்த பசு நெய் வந்து ஒரிஜினல் கிராமங்களில் கிடைக்கிறது. பாலாக இருந்தாலும் பசும் பால், பசும் நெய், தயிர் இதெல்லாம் வந்து ஒரிஜினலாக கிடைக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இதை எடுத்துன்னு போயிட்டு இன்னொரு சுற்று சுற்றிட்டு அம்மனுக்கு அப்புறம் நைவேத்தியமாக. ஒரு விஷயம் தெரியுமா? இப்போ நம்ம இந்த பொங்கல் நைவேத்தியம்னு சொல்லணும். அம்மாவுக்கு படைச்சி திரும்பி வெளியே வரும்போது அது வந்து அந்த நைவேத்தியம் வந்து பிரசாதமாக மாறிடும். அது நம்ம தேங்காய் முழு முழு தேங்காய் எடுத்துன்னு போகிறோம் கோவிலுக்குள்ளே. அந்த கர்ப்ப கோவிலில் தேங்காய் உடைச்ச உடனே அது நைவேத்தியம். அங்கே படைச்ச உடனே வெளியே எடுத்து வந்து பிரசாதம், தேங்காய் பிரசாதம் ஆயிரும். இப்போ வெளியே வந்தால் கர்ப்ப கோவிலிருந்து ஆண்டவனுக்கு படைச்சி வெளியே வந்தால் அந்த நைவேத்தியம் பிரசாதம் ஆகிடும். ஆரம்பத்தில் நம்ம அதை பிரசாதம்னு சொல்லக்கூடாது. அம்மனுக்கு பிரசாதம் செய்கிறோம் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அம்மனுக்கு நைவேத்தியம் செய்கிறோம் சொல்லணும். கர்ப்ப கோவிலில் வந்து அம்மனுக்கு படைச்சி திரும்பி வரும்போது தான் அது பிரசாதமாக மாறிடும். அது தேங்காவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பொங்கலாக இருந்தாலும் சரி, எல்லாமே கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்தாவே கோவிலுக்குள்ளே தண்ணீர் எடுத்துன்னு போவாங்க. அந்த தண்ணீர் கோவிலிருந்து திரும்பி வரும்போது நமக்கு வந்து நம்ம வந்து வாங்குறோம் இல்லையா, அது பிரசாதம் ஆகிடும்.
அதனால் எல்லாமே குங்குமம், விபூதி எல்லாமே அங்கே விபூதின்னு எடுத்துன்னு போகிறோம். திரும்பி வரும்போது திருநீர் ஆகிடும் அது. அந்த மாதிரி இந்த அம்மனுக்கு பார்த்தீங்களா, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி அங்காள பரமேஸ்வரி தேவதாயே நமோ நமஹ. பாரு, எல்லாமே அலங்காரம் பண்ணிட்டு அந்த பூசாரி அவங்களெல்லாம் பழக்கம், டக்கு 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 டக்குன்னு செய்திருவாங்க. பார்த்தீங்களா, அந்த தாமரை பூக்கள் அந்த அம்மாவுக்கு இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, தோள் மேலே பார்த்தீங்களா கிரீடம், அந்த நகைகள், பட்டு சேலை மாதிரி இருக்கிறது. பட்டு சேலை, மாலை, பூமாலைகள். இப்போ நைவேத்தியம். இந்த நைவேத்தியம் 3 இலை போட்டிருக்காங்க. முதல்ல நடு இலையில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் பக்கம் வச்சுட்டு, அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் பக்கம் நைவேத்தியத்தை வைப்பாங்க. தினமும் ஆச்சாரம் 3 இலையில வச்சு அவங்களுக்கு படைக்கணும் என்ற ஒரு ஆச்சாரம். இந்த நைவேத்தியம் படைத்த உடனே அது பிரசாதமாக மாதிரி நம்ம கைகளுக்கு வரும். பார்த்தீங்களா? கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவதாயே நமோ நம. பாகிமாம் பாகிமாம் பாகிமாம், ரக்ஷமாம் ரக்ஷமாம் ரக்ஷமாம். பார்த்தீங்களா, நம்மளே செய்திடலாம். நம்மளே அந்த கற்பூர ஹாரத்தெல்லாம் நம்மளே கொடுக்கலாம். நம்ம கிராமத்துலெல்லாம் அப்படி தான். அவங்க செய்ய சொல்லாலும் அவங்க செய்வாங்க. பார்த்தீங்களா, அவங்க அந்த அம்மாவே எவ்வளோ பக்தியாக நமஸ்காரம் பண்ணுறாங்க பாருங்கோ. அவங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேறட்டும். அந்த அம்மா அனுகிரகத்தால் அவங்க நினைச்சதெல்லாம் நடக்கட்டும். பார்த்தீங்களா, இப்போ எல்லாமே முடிஞ்சுது. இங்கே அவர் அந்த நைவேத்தியத்தை பிரசாதமாக கொண்டு வந்து கொடுத்துட்டார். பார்த்தீங்களா, அந்த தேங்காய், பூவும் பழமும் எல்லாமே எல்லோருக்கும் அவங்கவுங்க தட்டு, அவங்கவுங்க பை, அவங்கவுங்களுக்கு அம்மனுடைய கால்களிலிருந்து கால்கள் வச்சது கொண்டு வந்து கொடுக்குறார். இப்போது முடிஞ்ச உடனே அவருக்கு வந்து தட்சிணை வைக்கணும். தட்சிணம்னா எவ்வளோ நேரம் செஞ்சார் இல்லையா, கஷ்டப்பட்டு பார், வேர்வை ஒரு வேர்வை சிந்தும் பார், அவருக்கு உள்ள காற்றே கிடையாது. எல்லாமே அந்த தீபங்கள், கற்பூர ஆரத்தி போட்டு வச்சுக்கிறார் இவர். நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கையே. நம்புங்கள், அதாவது நம்ம குலதெய்வத்தை மிகவும் நம்பணும். ஏன்னா அந்த அம்மாவுக்கு கோபம் வராமல் பார்த்துக்கணும் நம்ம. நீங்கள் எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ இல்லையோ, வருஷா வருஷம் கண்டிப்பாக நம்ம குலதெய்வத்துக்கு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வரணும். ஒவ்வொரு வருஷம் கண்டிப்பாக போகணும். இந்த தை மாதம் இல்லை ஆடி மாதம் இந்த நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு பௌர்ணமிக்கு போயிட்டு இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி 9 அந்த உடைத்த தேங்காவில் வந்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி இந்த இது நைவேத்தியம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து, அதாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வீட்டில் ஒரு சிடுமுடியாக, அதாவது ஒரு கஷ்டங்கள் வேதனைகள் இருந்தால் நம்ம, நீங்கள் ஜோசியர் கிட்ட போனாலும் அவர் தான் சொல்லுவாங்க, நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு வாங்க, ஒரு தடவை பௌர்ணமிக்கு போயிட்டு வாங்க. அம்மனாக இருந்தால், இல்லை பெருமாள் முருகர் இப்படிப்பட்டவங்களா இருந்தாக்கா அமாவாசை அன்னைக்கு போங்க அன்னு சொல்லுவாங்க. ஆனால் அம்மனுக்கு மட்டும் இந்த மாதிரி அந்த தேங்காவில் வந்து 9 தேங்காவில் வந்து நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி விட்டீங்கன்னா உங்கள் கோரிக்கையெல்லாம் நிறைவேறும். பார்த்தீங்களா, அவர் வெத்தலை பாக்கு கொண்டு வந்து தட்சிணை வாங்கிட்டார். கும்பிட்டாங்க, நமஸ்காரம் பண்ணி. நன்றி, வணக்கம். மீண்டும் மீண்டும் வருக.